அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் மூன்றிலிருந்து ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். முதல் கேள்வி, புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? புனையா ஓவியம் கடுப்ப புனைவில் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி நெடுநல்வாடை. புனையா ஓவியம் புறம்போந்தன்ன என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் மணிமேகலை. புனையா ஓவியம் என்பது அழகுபடுத்தப்படாத, வண்ணம் தீட்டப்படாத ஓவியத்தை தான் புனையா ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புனையா ஓவியத்தை பற்றி மணிமேகலை மற்றும் நெடுநல்வாடையில் சொல்லியிருப்பாங்க. இரண்டாவது கேள்வி, தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை துறைகள் உள்ளன? தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் எத்தனை துறைகள் உள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஐந்து. இருபத்தி ஐந்து துறைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி ஐந்து புலங்கள் இருக்கும். என்னென்ன புலங்கள் அப்படின்னா கலைப்புலம், சுவடிப்புலம், வளர்த்தமிழ் புலம், மொழிப்புலம், அறிவியல் புலம் என்று ஐந்து புலங்கள் இருக்கும். துறைகள் வந்து கேட்டாங்கன்னா இருபத்தி ஐந்து துறைகள், புலங்கள் வந்து கேட்டாங்கன்னா ஐந்து புலங்கள். மூன்றாவது கேள்வி, நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? நகைச்சுவை உணர்வு வெளிப்படுமாறு வரையப்படும் ஓவியம் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி கருத்துப்பட ஓவியம். இந்த கருத்துப்பட ஓவியத்தை கேலி சித்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கருத்துப்பட ஓவியங்களை முதன் முதல்ல தமிழில் பாரதியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா என்ற இதழில் அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நான்காவது கேள்வி, கலையுலக பிரம்மாக்களே மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே என தொடங்கும் பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? கலையுலக பிரம்மாக்களே மண்ணின் வனப்புக்கு புதிய அழகுகள் சேர்ப்பவர்களே என தொடங்கும் பாடல் வரிகளின் ஆசிரியர் யார்? Answer option C Thenarasan. Thenarasan அவங்களுடைய பெய்து பழகிய மேகம் என்ற நூலில் இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். இதில் பிரம்மாக்களே என்ற சொல்லின் பொருள் படைப்பாளர்கள், வனப்பு என்ற சொல்லின் பொருள் அழகு. ஐந்தாவது கேள்வி, வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? வன்கீரை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது? ஆன்சர் ஆப்ஷன் டி வன்மை கூட்டல் கீரை. ஆறாவது கேள்வி, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. ஒரு செயலின் பெயராக அமைவது தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயர் பார்த்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர் என்று மூன்று வகைப்படும். ஏழாவது கேள்வி, ஆயக்கலைகள் எத்தனை வகைப்படும்? ஆயக்கலைகள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி அறுபத்தி நான்கு. எட்டாவது கேள்வி, ஓவியம் வரைபவர்களின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? ஓவியம் வரைபவர்களின் வேறு பெயர்களில் பொருந்தாதது எது? ஆன்சர் ஆப்ஷன் டி எதுவுமே இல்லை. கண் கண்ணுள் வினைஞர், ஓவிய புலவர், ஓவமாக்கள் இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா ஓவியம் வரைபவர்களை தான் குறிக்கக்கூடியது.
ஒன்பதாவது கேள்வி, காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? காளமேக புலவரின் இயற்பெயர் என்ன? Answer option A Varadhan. பத்தாவது கேள்வி, இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகங்களுள் ஒன்று எது? இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகங்களுள் ஒன்று எது? Answer option B Thanjai Saraswathi Mahal நூலகம். இந்த தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் கிபி ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு முதல் இயங்கிட்டு வருது. பதினொன்றாவது கேள்வி, உவேசா நூலகத்தில் எத்தனை தமிழ் நூல்களும் மற்றும் எத்தனை ஓலைச்சுவடிகளும் உள்ளது? உவேசா த நூலகத்தில் எத்தனை தமிழ் நூல்களும் மற்றும் எத்தனை ஓலைச்சுவடிகளும் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று தமிழ் நூல்களும் இரண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகளும் இருக்குது. இந்த உவேசா நூலகம் எங்கே இருக்குன்னா சென்னையில் வந்து இருக்குது. எப்போ ஆரம்பிக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. பன்னிரெண்டாவது கேள்வி, எது தீமை உண்டாக்கும்? எது தீமை உண்டாக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏஎன்பி. செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் இருப்பதாலும் செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் தீமை உண்டாகும். பதிமூன்றாவது கேள்வி, கேவ் பெயிண்டிங்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. கேவ் பெயிண்டிங்ஸ் என்ற ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. ஆன்சர் ஆப்ஷன் பி குகை ஓவியங்கள். நவீன ஓவியம் என்பது மாடர்ன் ஆர்ட், அழகியல்னா ஆஸ்தட்டிக், படைப்பாளர்னா கிரியேட்டர். பதினான்காவது கேள்வி, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கிய இடம் எது? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழர்களின் தலைநகரமாகவும் துறைமுக நகரமாகவும் விளங்கிய இடம் எது? Answer option C Poompuhar. இந்த பூம்புகார் பற்றிய செய்திகள் சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையில் இடம்பெற்றிருக்கு. இந்த பூம்புகாரில் மருவூர்பாக்கம் என்ற கடல் பகுதியும் பட்டினப்பாக்கம் என்ற நகர்ப்பகுதியும் இருந்ததா சிலப்பதிகாரம் குறிப்பிடுது. பதினைந்தாவது கேள்வி, கீழ்திசை சுவடிகள் நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? கீழ்திசை சுவடிகள் நூலகம் தற்போது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஏழாவது. அண்ணா நூற்றாண்டு நூலகம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து இருக்குது. இரண்டாயிரத்தி பத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் மொத்தமாக எட்டு தளங்கள் இருக்கும். அதில் ஏழாவது தளத்தில் கீழ்திசை சுவடிகள் நூலகம் இப்போ இயங்கிட்டு வருது. கீழ்திசை சிவ சுவடிகள் நூலகம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் ஆரம்பிக்கப்பட்டது. பதினாறாவது கேள்வி, தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. தன் குடியை சிறந்த குடியாக செய்ய விரும்புபவரிடம் டேஸ் இருக்கக்கூடாது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ சோம்பல்.
பதினேழாவது கேள்வி, தேனரசன் எந்தெந்த இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளார்? தேனரசன் எந்தெந்த இதழ்களில் கவிதைகளை எழுதியுள்ளார்? ஆன்சர் ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. வானம்பாடி, குயில், தென்றல் இந்த மூன்று இதழ்களிலும் கவிதைகளை வந்து எழுதியிருக்காங்க. தேனரசன் அவங்களுடைய கவிதை நூல்கள் என்னென்னா மண்வாசல், வெள்ளை ரோஜா, பெய்து பழகிய மேகம். பதினெட்டாவது கேள்வி, இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இன்ன பல பல எழுத்து நிலை மண்டபம் துன்னுனர் சுட்டவும் சுட்டு அறிவுறுத்தவும் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி பரிபாடல். இந்த பாடல் வரிகளில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ஓவியங்கள் பற்றி தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு விளக்கி சொன்னாங்க என்பதை இந்த பாடல் வரிகளில் சொல்லியிருப்பாங்க. பத்தொன்பதாவது கேள்வி, கன்னிமாரா நூலகத்தில் எந்த தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது? கன்னிமாரா நூலகத்தில் எந்த தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. கன்னிமாரா நூலகம் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் ஆரம்பிக்கப்பட்டது. தமிழ்நாட்டினுடைய மைய நூலகம் எது அப்படின்னா கன்னிமாரா நூலகம். இந்த கன்னிமாரா நூலகத்தில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்ட நூல்கள் இருக்குது. இதில் மூன்றாவது தளத்தில் மறைமலை அடிகள் நூலகம் செயல்பட்டுட்டு வருது. இருபதாவது கேள்வி, நெடி என்ற சொல்லின் பொருள் என்ன? நெடி என்ற சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் டி நாற்றம். மேனி என்ற சொல்லின் பொருள் உடல். மழலை என்ற சொல்லின் பொருள் குழந்தை. புருமாக்கள் என்ற சொல்லின் பொருள் படைப்பாளர்கள். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? நாட்காட்டி ஓவியம் வரையும் முறையின் முன்னோடிகளில் ஒருவராக கருதப்படுபவர் யார்? Answer option A Kondaiyaraju. நாட்காட்டி ஓவியத்தை பசார் பெயிண்டிங் அப்படின்னு சொல்வாங்க. இருபத்தி இரண்டாவது கேள்வி, துணி ஓவியங்கள் தற்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? துணி ஓவியங்கள் தற்போது என்ன பெயரில் அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி கலம்காரி ஓவியங்கள். இந்த துணி ஓவியங்களை கலம்காரி ஓவியங்கள் என்ற பெயரில் தமிழ்நாடு மற்றும் ஆந்திராவில் வரைஞ்சிட்டு வராங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, திருவள்ளுவரின் புகழை உலகறியச் செய்யும் வகையில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? திருவள்ளுவரின் பெயர் புகழை உலகறியச் செய்யும் வகையில் வள்ளுவர் கோட்டம் என்னும் கலைக்கூடம் எங்கு அமைக்கப்பட்டு உள்ளது? Answer option B Chennai. இந்த வள்ளுவர் கோட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றில் கட்ட ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் கட்டி முடிச்சிருப்பாங்க. இது பார்க்குறதுக்கு அப்படியே திருவாரூர் தேர் மாதிரியே வந்து இருக்கும். இதனுடைய அடிப்பகுதி இருபத்தி ஐந்து அடி நீளமும் இருபத்தி ஐந்து அடி அகலமும் உடையது. இந்த வள்ளுவர் கோட்டத்தினுடைய மொத்த உயரம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு அடி.
இருபத்தி நான்காவது கேள்வி, தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? தந்த ஓவியங்கள் எந்த மாநிலத்தில் அதிகமாக காணப்படுகிறது? Answer option C Kerala. தஞ்சாவூரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி ஓவியத்தை வரையக்கூடிய ஓவியர்கள் அதிகமாக இருப்பாங்க. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகத்தில் ஓலைச்சுவடி ஓவியங்கள் இருக்குது. இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருந்தாத ஓசை உடைய சொல் எது? பொருந்தாத ஓசை உடைய சொல் எது? ஆன்சர் ஆப்ஷன் டி திரும்புகையில். இருபத்தி ஆறாவது கேள்வி, வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டட அமைப்பு உள்ள பல்கலைக்கழகம் எது? வானத்தில் இருந்து பார்க்கும் பொழுது தமிழ்நாடு என தெரியும் வகையில் கட்டட அமைப்பு உள்ள பல்கலைக்கழகம் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம். இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஆயிரம் ஏக்கர் பரப்பளவில் இந்த தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. இருபத்தி ஏழாவது கேள்வி, வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டு உள்ளது? வள்ளுவர் கோட்டத்தில் அறத்துப்பால் எந்த பளிங்கு கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கருமை நிறம். பொருட்பால் பார்த்தீங்கன்னா வெண்ணிற பளிங்கு கல்லாலும் இன்பத்துப்பால் செந்நிற பளிங்கு கல்லாலும் செதுக்கப்பட்டு இருக்கும். இருபத்தி எட்டாவது கேள்வி, திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி எப்போது தொடங்கியது? திருவள்ளுவர் சிலை அமைக்கும் பணி எப்போது தொடங்கியது? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ தொண்ணூறில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரம் ஜனவரி ஒன்றில் இந்த திருவள்ளுவர் சிலையை வந்து ஓப்பன் பண்ணாங்க. இந்த திருவள்ளுவர் சிலை எங்கே இருக்குது அப்படின்னா கன்னியாகுமரியில் வந்து இருக்குது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? உலக தமிழ்ச்சங்கம் மதுரையில் எந்த ஆண்டு திறந்து வைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினாறில் ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்க. பரப்பளவு வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ஏழாயிரம் சதுர அடி பரப்பளவில் இது அமைக்கப்பட்டிருக்கு. முப்பதாவது கேள்வி, பூம்புகார் சிற்பக்கலை கூடத்தில் யாருக்கு ஒரு நெடிய சிலை நிறுவப்பட்டுள்ளது? பூம்புகார் சிற்பக்கலை கூடத்தில் யாருக்கு ஒரு நெடிய சிலை நிறுவப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி மாதவிக்கு. அதே மாதிரி கண்ணகியின் வரலாற்றை விளக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது சிற்ப தொகுதிகள் இந்த பூம்புகார் சிற்பக்கலை கூடத்தில் இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு தேர்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.